நமது ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் இந்த Neet Narayanan முதற்கண் வணக்கம்.
ஐயா, இப்போ அரசியல்ல tamilaga vetri kazhagam அப்படின்னு சொல்லி விஜய் ஆரம்பிச்சிருக்காரு.
இன்னைக்கு கொடி ஏற்றுறாங்க.
ஆமா, மஞ்சள் கொடியில அவருடைய புகைப்படம் இருக்குது. ஆனா அவர் வந்து எந்த தலைவரையும் முன்னிலைப்படுத்தலை. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையோ அம்பேத்கரையோ அல்லது வந்து நமக்கு விடுதலை வாங்கி கொடுத்த காந்தியையோ அல்லது வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸையோ யாரையும் அவர் முன்னிலைப்படுத்தலை. இவர் கொடியில இவரை மட்டும் மையப்படுத்துறாரு. இது எந்த அளவுக்கு எடுபடுங்கிறீங்க அரசியல்ல?
அதாவது வந்து
அரசியலை பத்தி விஜய்க்கு அனுபவம் இருக்கா? படிப்பு ஏதாவது கத்துருக்காரா?
அரசியல் வந்து அனுபவம் கிடையாது விஜய்க்கு. இப்ப அரசியலுக்கு அவர் நுழையிறதே வந்து புஸ்ஸி ஆனந்தனால தான்.
புஸ்ஸி ஆனந்த்
ஆமா, அவர் பாண்டிச்சேரி புஸ்ஸி தொகுதி முன்னாள் எம்எல்ஏ, சுயேட்சை எம்எல்ஏவா இருந்து ஜெயிச்சவர்.
சேட் அங்க வந்து பாண்டிச்சேரியில வந்து ஒரு பஞ்சாயத்து தான் ஒரு தொகுதி மாதிரி, சின்ன தொகுதி.
அவருடைய அனுபவம் தான் இவர் இப்ப அரசியலுக்கு வரதுக்கு முக்கியமான காரணம். தொகுதி. ஆமா ஆமா, அந்த தொகுதியில புஸ்ஸி ஆனந்தன் ஒரே ஒரு முறை ஜெயிச்சவர். அவருடைய அந்த அரசியல் அனுபவத்தை வச்சுதான் இவர் இப்ப அரசியலுக்கு வந்திருக்கார். மற்றபடி வந்து விஜய்க்கு வந்து அரசியல் அனுபவம் கிடையாது.
கிடையாது.
புரியுதுங்களா? சமீபத்தில் கூட ஒரு ஸ்கூல் காலேஜ் ஃபங்க்ஷன்ல போய் நீட்டை பத்தி நீட் பரீட்சை தேவையில்லைன்னு பேசியிருக்காரு. புரியுதுங்களா? அதை கூட நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, அண்ணா ஒரு போடு போட்டு விடுங்க, ஏன்னா நீட்டுனாலே கோவப்படுறவன் நீ தான் அப்படின்னு.
நீ ஆமா,
அதுக்கு தான் நான் கூட சொன்னேன், ஏய் அவர் மேலே கோவப்பட்டு பிரயோஜனம் இல்லை, is a born baby இந்த பாலிடிக்ஸ்.
தெரியல, அவருக்கு தெரியல. பேபி
நான் பேசுறதுக்கு முன்னாடி சூர்யா கூட நீட்டை பத்தி ரொம்பவும் கடுமையாக விமர்சிச்சு பேசிட்டு இருந்தார். அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா நீட்டை பத்தி சூர்யா பேசுறதே கிடையாது.
பேசுறது இல்லை.
ஏன்னா அந்த வீடியோ அவரும் பார்த்துட்டு இருக்காரு, உண்மை என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டாங்க.
உண்மைத்தன்மை இப்போ நீங்கள் பேசுனதை வச்சு உண்மைத்தன்மை தெரிஞ்சு போச்சு.
அதே மாதிரி விஜய் வந்து அந்த வீடியோஸை பார்த்தாருன்னா நிச்சயமா வந்து உண்மைத்தன்மை என்னன்றது தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சுக்கிட்டாங்க.
இது பண்ணா. ஆனா இதை வச்சு சில பேர் வந்து வேற விதமா பேச ஆரம்பிச்சாங்க. அதாவது நீட்டை பத்தி விஜய் பேசுறதுனால டிஎம்கே கூட கூட்டணிக்கு போவாருன்னு.
கிடையாது. உதயநிதியை முதலமைச்சராக்க கூடாதுங்கிற ஒரே நோக்கத்துல தான் அவர் அரசியலுக்கு வருவார் அப்படிங்கிறாங்க.
ஆமா, இது வந்து முட்டாள்தனமான யூகங்கள். புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு நீட்டை வந்து அவர் எதிர்க்கிறாருன்னா அவர் உடனே டிஎம்கே கூட கூட்டணி வைக்கிறாருன்னு அர்த்தம் கிடையாது.
சீமான் கூட தான் எதுக்குறாரு, திமுக
சீமான் கூட தான் எதுக்கு அதுக்காக டிஎம்கே கூட கூட்டணி வைக்கிறானா கிடையாது.
வச்சுக்கிறாரு.
ஆனா அவராவது போயிடுவாருன்னு வச்சுக்கோங்க.
ஆனா இன்னும் எனக்கு கிடைச்ச தகவல் வரலைங்க. நான் ஒரு பத்திரிகையாளங்கிற முறையில் எனக்கு கிடைச்ச தகவல், உதயநிதியை எக்காரணத்தை முன்னிட்டு முதலமைச்சர் ஆக்க கூடாது அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட தான் விஜய் அரசியல் வர்றாரு. திரைப்பட ரீதியா உதயநிதியால பாதிக்கப்பட்டாரு அப்படிங்கிறாங்க.
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? உதயநிதியை எந்த காரணத்தை கொண்டு முதலமைச்சர் ஆக்க கூடாதுன்ட்டு விஜய் வந்து அரசியலுக்கு வராரோ வரலையா அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கும் மூத்த அமைச்சர்களே உதயநிதி முதலமைச்சரா வரக்கூடாதுன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அது தெரியுமா உங்களுக்கு? அவருக்கு கீழான வேலைடிகள் நடந்து கொண்டிருக்கிறது.
அது என்ன காரணம்னா அன்பில் மகேஷ் பொய்யாமலை கை உயர்ந்தமோங்கிற அச்சம்.
அப்படி கிடையாது. அதாவது வந்து சீனியர்கள் இத்தனை பேர் இருக்கும்போது நேத்தி வந்து இந்த பையல போய் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்களே.
அது திமுக அளவுல ஒரு குடும்ப கட்சிக்குள்ள போயிடும்.
ஆமா
அதே நேரத்துல விஜயோட மனைவி வந்து யாழ்ப்பாணம்னு சொல்றாங்க.
ஆமா,
விஜயோட சொந்த ஊர் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சி மடம், பிள்ளை சமுதாயத்தை சார்ந்தவர்.
தங்கச்சி மடம். ஆமா,
விஜயோட தாத்தா சேனாதிபதி வந்து கிறிஸ்தவரா மாறுறாரு.
கிருஷ்ணா மாறினவர்.
சந்திரசேகரோட மனைவி வந்து சோபா ஐயர்.
சோபா வந்து ஐயர். ஐயர்.
அப்படிங்கும்போது இவருக்கு கிறிஸ்தவ ஓட்டு வந்து ஒரு 6ல இருந்து 7% ஓட்டு இருக்கு. அதுல ஒரு 3% ஓட்டு வந்து விஜய்க்கு கிடைக்குங்கிறாங்க. அது சாத்தியமா?
அதாவது வந்து இளைஞர்களோட ஓட்டு விழும்.
புரியுதுங்களா? இப்ப நான் சமீபத்துல கூட உங்ககிட்ட சொன்னேன், போன பாராளுமன்ற தேர்தலில் வந்து கன்னியாகுமரியில ஒருத்தர் போய் பேட்டி எடுக்கிறார் ரெண்டு பொம்பளைங்க கிட்ட. அந்த பொம்பளைங்களுக்கு என்னென்ன படிப்பறிவு எதுவும் கிடையாது. அது என்ன சொல்லுது, எங்க ஃபாதர் யாருக்கு சொல்றாரு அவருக்கு தான் நான் ஓட்டு போடுவேன்.
எதுவும் கிடையாது.
அப்ப என்ன அர்த்தம்? அந்த சிந்திக்கிற தன்மை அங்க கிடையாது. அங்க ஒரு ஆள் அந்த ஓட்டுகளை கைக்குள்ள வச்சிருக்காங்க.
கைக்குள்ள வச்சிருக்கு.
புரியுதுங்களா? அவங்க எல்லாம் வந்து விஜய்க்கு உடனே ஓட்டு போடுன்னு யாரும் சொல்லிட மாட்டாங்க. புரியுதுங்களா? இதுல பெரிய பாதிப்பு யாருக்குன்னா விஜய்க்கு விழும். ஒரு 2% 3% ஓட்டுகள் கிறிஸ்டியர்கள் ஓட்டுகள் புரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு, உழறதுக்கு ஓட்டு இருக்கு.
இவ்வளோ வாய்ப்பு இருக்கு.
ஆனால் அதே சமயத்துல இதுல பாதிப்பு வந்து ரெண்டு பேருக்கான பல கேள்விகள் இருக்கு. ஒன்னு அண்ணாமலையா சீமானான்ட்டு. நிச்சயமா அண்ணாமலை கிடையாது.
திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது, அந்த அளவுக்கு இருக்காது.
இல்ல இருக்கும், ஏன்னா வந்து கிறிஸ்தவர்கள் அந்த அளவுக்கு இருக்காது.
ஆனா பாதிப்பு வந்து அண்ணாமலைக்கும் சீமானுக்கும் தான்.
அண்ணாமலைக்கு கூட கிடையாது. ஏன்னா கேட்டீங்கன்னா இப்ப வந்து அண்ணாமலை பிஜேபிக்கு எதிராக வந்து ஓட்டு அளிச்சதே வந்து கிறிஸ்டியன்ஸும் முஸ்லீம்ஸும் தான்.
சரி.
புரியுதுங்களா? இப்ப சமீபத்துல இந்த பாப்புலர் ஃப்ரண்ட்ஸ் ஆஃப் இந்தியாவை தடை பண்ணாங்க. அதனால அவங்களுக்கு வந்து வெளிநாட்டுல இருந்து வர ஃபண்ட்ஸ் இவங்க வந்து மதம் மாட்டுறாங்கன்னு சொல்லி பணத்தை வச்சு மதம் மாட்டுறாங்க கிறிஸ்டியன்ஸ்ன்னு சொல்லி ஒரு பிரச்சனை கிளப்பிட்டு இருக்காங்க இவங்க பிஜேபியில.
யாரு? பிஜேபி.
இப்ப விநாயகர் சதுர்த்தியில கூட ஒரு ஆள்
ஆனா கிறிஸ்டின் இருந்து சீமானுக்கு வர்ற பணத்தை மட்டும் தடுக்க முடியல, அது எப்படி?
எது
அப்ப பிஜேபியும் சீமானும் ரகசிய உடன்பாடு இருக்கோ?
அப்படிலாம் கிடையாது. சீமானுக்கு இன்னும் இப்ப வருது வந்து ஃபண்டு கம்மி ஆயிடுச்சு.
ஓ, திமுகவை கடுமையா எதுக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவைன்னு சீமானை விட்டு வச்சிருக்காங்க போல, விட்டு வச்சிருக்காங்க.
சீமானை வச்சிருக்காங்க.
சரி, இப்ப சீமான் என்ன சொல்றாருன்னா,
புரியுதுங்களா? இதை கேளுங்க, இதை ஒண்டி நான் சொல்லிடுறேன், நல்லா கேளுங்க. அந்த ஃபண்டுங்கள் வரும்போது இவர் இப்ப என்ன பண்றாங்கன்னா, விநாயகர் சதுர்த்தியும் போது மதமாற்ற தடை சட்டம் அவசியம்னு சொல்லி ஒரு RSS வந்து ஒரு இது வைக்கிறாங்க இப்போ பாயிண்ட்டை. புரியுதுங்களா? அதனால இது வந்து பிஜேபிக்கு வந்து எந்த விதத்திலும் பாதிக்கப்படாது.
பாதிக்கப்படாது.
புரியுதுங்களா? அவங்க ஓட்டு பிரியறதுக்கு எந்த வித வாய்ப்பும் கிடையாது. அவங்க அந்த ஓட்டை எப்படி வாங்கணும் தான் பார்க்கணும். இதுல பெரிய பாதிப்பு யாருக்குன்னு பாத்தீங்கன்னா முக்கியமா சீமான். ஏன்னா சீமானே கிறிஸ்டியன் தானே. அவருக்கு கிறிஸ்டியானிட்டியில இருந்தா வெளிநாட்டுல இருந்து ஃபண்டு வருது. விஜய்க்கு வந்து அதிக ஆதரவு இருக்குன்னு தெரிந்தால் இதே சீமான் கூட இருக்கிற இளைஞர் கூட விஜய் பக்கம் தாவுவதற்கு ரொம்ப நேரம் ஆகாது. இதையே நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க.
ரொம்ப நேரம் ஆகும்.
அது சீமான் ஓத்தவங்க அம்மாலன்னு இதே மாதிரி போயிட்டு இருந்தாருன்னா இன்னும் 2 வருஷத்துக்குள்ள இவரோட டப்பா.
ஆனா விஜய் கட்சி தொடங்கின பிறகு இந்த பெரம்பலூர் மாவட்டத்துலலாம் ஒரு சில பேர் வந்து விஜய் கட்சிக்கு போயிருக்காங்கன்னு சொல்றாங்க.
அதை தாங்க உண்மை, அதை தான் சொல்ல வர. இது ஸ்டார்டிங், ஜஸ்ட் ஸ்டார்டிங்.
ஓ, அதனாலதான் பயந்துகிட்டு விஜய் வந்து
அதனாலதான் இவர் என்ன பண்றாரு, இப்பயே என் தம்பியே வா, என் தம்பியை நான் அரவணைக்கிறேன்.
தம்பி வருவார், தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்.
இப்ப அவர் வந்து துணை முதலமைச்சர் பதவி கூட ரெடி ஆயிட்டார் சீமான். அப்படி ஒரு கான்செப்ட் போடுறதா அவங்களுக்குள்ள ஒரு பேசுறதா சீமான் முடிவு பண்ணியிருக்கிறதா ஒரு இது.
இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களை ஏத்துக்குவாங்களா?
புரியுறதுங்களா? நீ முதலமைச்சரா இருந்துக்க விஜய் தம்பி அவர்களே, எனக்கு துணை முதல்வர் பதவியை கொடு அப்படின்னு இவர் பேச போறதா ஒரு நியூஸ் வெளியில வந்திருக்கு.
சரி, சீமான் வந்து விஜய் கூட கூட்டணி போறாருன்னா விஜய்க்கு வந்து செல்வாக்கு அதிகரிக்குமா குறையுமா?
அடி பாதாளத்துல போயிடும். புரியுதுங்களா? ஏன்னா சீமானை பத்தி எல்லாருக்குமே தெரியும். கலைஞர் அன்னைக்கு எப்படி கத்தி கத்தியே ஆளுங்களை சேர்த்தாரோ, ஆனா எம்ஜிஆர் கிட்ட அவரோட பொறுப்பு வேகல, ஜெயலலிதா கிட்ட ஒரு பொறுப்பு வேகல.
ஆமா,
அவ்வளவு கத்தி அவ்வளவு பேசி இல்லாத டைலாக்லாம் பேசி ஒன்றும் பண்ண முடியல கலைஞரால.
யாரால?
உங்களுக்கே அது தெரியும்.
அதே மாதிரிதான் ஜெயலலிதா கருணாநிதி ரெண்டு பேர் இருந்த காலகட்டத்தில் சீமானுக்கு 1.5% ஓட்டு தான் இருந்துச்சு. அவங்களுடைய மறைவுக்கு பிறகு தானே கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாச்சு.
இருந்து மறைவுக்கு பிறகுதான் அவனுடைய சதவீதம் அதிகமாச்சு. என்ன காரணம்னா அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள ஒத்துமை இல்லாம போயிடுச்சு.
ஒத்துமை இல்லை.
புரியுதுங்களா? இதுல வெட்டமா புதியவன் இவன் நல்லா பேசுறானே அப்படிங்கிறதுல பாதி பேர் இந்த கட்சியில இருந்து அங்க போயிட்டான்.
இப்போ மொத்தம் அவங்க அம்மானு பேசுறதுனால அதுவும் ஓட்டு கொஞ்சம்.
அதுவும் இப்போ ஓட்டு சதவீதம் இவனுக்கு டப்பா டான்ஸ் ஆடிடும்.
அதனால விக்கிரவாண்டியில காலியானுச்சு.
அது மட்டும் கிடையாது, விஜய் வந்து சீமான சேர்த்தா விஜய்க்கு வந்து ஒரு பின்னடைவு, பெரிய பின்னடைவு. இதோட அரசியல் வாழ்க்கையை அவர் மறந்துடணும். ஏன் சொல்றேன்னா, எப்படிப்பட்ட பேசுற ஒருத்தனோட நீ சேர்றியான்னு சொல்லி 4 பேர் பேச ஆரம்பிச்சிருவான்.
அவர் இன்னும் பல்வேறு இழப்புகளை சந்திக்கணும். விஜயகாந்த் மாதிரி விஜயகாந்துக்கு திருமண மண்டபத்தை அடிச்சாங்க.
புரியுதுங்களா? எங்க விஜயகாந்த வந்து பார்த்தா வந்து இன்னும் அவரை தெய்வம் தான் சொல்லணும். அப்பேற்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் மண்டபத்தை இடிச்சது. ஒரு சாதாரண ஒரு சிரிப்பு வடிவேலை வச்சு கேப்டன் தண்ணியில கேப்டன் ஆண்டு குடிகாரன்னு சொல்லி அவமானப்படுத்திட்டு, புரியுதுங்களா?
ஆமா, அதையும் ஆனா அதையும் தாங்கிக்கிட்டு அவர் அரசியல் பண்ணார்.
விஜயகாந்த் என்னென்ன பண்ணணுமோ அத்தனையும் செஞ்சாங்க. அதையும் தாங்கி அரசியல் பண்ணா 2 தொகுதியில சட்டமன்ற உறுப்பினர்களா இருந்தாரு.
அந்த அளவுக்கு தாங்கிக்கக்கூடிய மன வலிமை வந்து
தன்னை பார்க்க போற ஏழைகளுக்கு தினமும் அன்னதானம் வழங்கினார் அவர்.
விஜயகாந்துக்கு அளவுக்கு மன வலிமை வந்து விஜயகாந்துக்கெல்லாம் விஜய்க்கெல்லாம் இருக்குமா?
அவர் அதை ஏற்படுத்திக்கணும்.
ஒன்றும் இல்லை. அதுல சென்னையில வந்து
ஏன்னா வந்து அவருக்கு வயசு ஆயிடுச்சு விஜய்க்கு. அதனால அந்த மன வலிமை ஏற்படுத்திக்க கூடிய மன வலிமை.
சென்னையில சினிமா பகுதி ஒன்று இருக்குல்ல, அங்க கூட சோபா திருமண மண்டபம்னு ஒன்று இருக்கு.
ஆமா, கோடம்பாக்கம் பக்கத்துல.
ஆமா, திடீர்னு ஒரு வேளை ஏதோ இட பிரச்சனைன்னு சொல்லி வருவாய்த்துறை வந்து ஏதோ ஒன்று இடிக்குதுன்னு வைங்க, ஏதோ ஒரு சம்பவம் நடக்குது. விஜய் வந்து அப்பதான் திமுக கடுமையா எதிர்ப்பாரோ? இதுவரையிலும் திமுகவையோ தனக்கான எதிரி யாருன்னு இதுவரையிலும் அவர் காமிக்கவே இல்லையே.
அதை அவங்க இடிக்க மாட்டாங்க திமுக இப்போ.
சரி, அதை இடிக்க மாட்டாங்க. விஜய் வந்து தனக்கான எதிரி யாருன்னு இதுவரையிலும் காமிக்கல. உதயநிதியா, எடப்பாடியா, மோடியா,
அதாவது அவர் வந்து is now only is entering in the politics. புரியுதுங்களா?
யாரையும் பகச்சிக்காம அரசியல் பண்ண.
யாரையும் பகச்சிக்காம நம்ம வழியில நம்மளுடைய சொந்த இதுல நம்ம போவோம்னு அவர் போய்கிட்டு இருக்காரு.
இது அரசியல் தமிழ்நாட்டு அரசியலுக்கு எடுபடாதே.
அப்படி எடுபடாதுன்னு சொல்ல முடியாது. இதுவே வந்து அப்படியே டேர்னிங் பாயிண்ட் ஆகலாம்.
ஆனா எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு விஜயோட அரசியல் வந்து சீமானுக்கு தான் இழப்புங்கிறீங்க.
ஏன்னு கேட்டீங்கன்னா, அதாவது வந்து இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற அரசியல் கட்சிகளை பத்தி ஒண்ணு சொல்றேன். இது வரைக்கும் எத்தனையோ வாக்குறுதிகளை கொடுத்துருப்பாங்க. நான் இதை கைட்டிடுறேன் அதை கைட்டிடுறேன்ட்டு. ஆனா இது வரைக்கும் அந்த வாக்குறுதிகளை
அண்ணாதுரையே சொன்னாரு, ஒரு ரூபாய் 3 படி அரிசி, ஆட்சிக்கு வந்த பிறகு 3 பிடி அரிசின்னு தான் சொன்னாரு, படின்னு சொல்லலாம்.
அரிசி போட அவராலே போட முடியல. இதுல ஆனா சொன்ன சொல்ல நிறைவேற்றின ஒரே ஆள் சீஃப் மினிஸ்டர் யாருன்னா டாக்டர் ஜெ ஜெயலலிதா அவர்கள் தான். கர்நாடகா காவிரி தண்ணியை கொண்டு வருவேன், கஸ்டட்ல வெளியிட வைப்பேன்னாங்க, வெளியிட்டாங்க.
வெளியிட்டாங்க,
முல்லை பெரியார் அணைய 148 அடியா உயர்த்துவேன்னு சொன்னாங்க, உயர்த்தினாங்க.
உயர்த்தினாங்க,
புரியுறதுங்களா? அதே மாதிரி லேப்டாப்க்கு ஏழை மாணவர்களுக்கு கொடுப்பேன்னு சொன்னாங்க, கொடுத்தாங்க. அவங்க சொன்ன திட்டங்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றினாங்க.
கொடுத்தாங்க.
அதே மாதிரி இந்த பூர்ண மதுவிலக்கு கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் திருத்தி பூர்ணமா முழு நிச்சயமா வந்து முக்காவாசி இன்னைக்கு முடிஞ்சிருக்கும்.
கொஞ்சம் கொஞ்சமா. ஆனா அவங்க இருந்தாங்கன்னா அன்னைக்கு ஓரளவு சாராய ஆலைகளெல்லாம் மூடிட்டு தென்னம்பால் பணம்பால் இறக்க கூட அனுமதி கொடுத்துருப்பாங்க,
மூடிட்டு இன்னைக்கு திமுகவோட குடும்பத்தோட அஸ்திவாரமே ஆட்டம் கண்டு போயிருக்கும்.
போயிருக்கும்.
புரியுறதுங்களா? இவங்களோட நல்ல நேரம் அவங்க இறந்துட்டாங்க.
எடப்பாடியெல்லாம் எடப்பாடிக்குள்ளே இருந்திருப்பாரு,
எடப்பாடியை விட்டு வெளியிலே வந்திருக்க மாட்டார்.
வெளியில வந்திருக்க மாட்டாரு.
புரியுறதுங்களா? எடப்பாடியை தாண்டி அவங்க சங்ககிரி பக்கம் கூட அவர் வந்திருக்க மாட்டார்.
வந்திருக்க மாட்டாரு.
புரியுதுங்களா? அதனால வந்து இப்ப விஜயோட இது என்னன்னு பாத்தீங்கன்னா அவருடைய வார்த்தைகள்ல இருக்கு. அதாவது வந்து அவர் கொடுக்க போற வாக்குறுதிகள், நான் இலவசங்கள் இது தரேன் அது தரேன், இது ஒரு சின்ன அட்வைஸாவே எடுத்துக்கோங்க. நீங்க விஜய்க்கு நான் பண்ற அட்வைஸாவே நீங்க எடுத்துக்கோங்க. அதாவது நான் இலவசங்கள் இது தரேன், நான் அதை தரேன் அப்படின்லாம் சொல்லவே வேணாம். மக்கள் கிட்ட ஒரு 2-3 வாக்குறுதிகள் அவர் கத்தசியா வச்சாருனாலே அது அவருக்கு வந்து ஒரு பெரிய பேக்ரவுண்டு, ஒரு ஸ்ட்ரென்த்தா இருக்கும்.
சரி, அவர் வந்து நிறைய மக்கள்
இருங்க இருங்க, இந்த வாக்குறுதிகள் என்னன்னு கேட்டீங்கன்னா மக்களுக்கு தேவையானது என்ன? நல்ல சாலை வசதி, போக்குவரத்து வசதி, லைட்டு வசதி, குடிநீர் வசதி, இது எல்லாத்தையும் அடிப்படை வசதிகளை சீரும் சிறப்புமாக செய்து கொடுப்பேன்.
குடிநீர் வசதி,
அதே மாதிரி கல்வி, இருங்க இருங்க, இந்த கல்வியை வந்து தரமான கல்வி தனியார் பள்ளிக்கூடத்தில் எடுக்கிற மாதிரி கல்வியை வந்து தரமான கல்வியை ஏழை மாணவர்களை கவர்மெண்ட் ஸ்கூல்ல கொண்டு வந்து ஏழை மாணவர்களை கல்வி தரத்தை நான் உயர்த்துவேன்.
இவர் முதல்ல 2026.
அதே மாதிரி மருத்துவம், தரமான மருத்துவமனை தமிழ்நாட்டில் வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் எப்படி மருத்துவமனை நடத்துறாங்களோ, எப்படி மருத்துவம் கொடுக்குறாங்களோ அதே மருத்துவத்தை நான் கவர்மெண்ட்ல கொண்டு வந்து மக்களுக்கு நான் சேவை செய்வேன். இது என்னால முடியும். நான் வேற எந்த வாக்குறுதியும் உங்ககிட்ட நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு இதை சொன்னாலே அவருக்கு வந்து 50% ஓட்டு கன்ஃபார்மா விழும். நான் அடிச்சு சொல்றேன்.
சரிங்க.
ஏன் சொல்றேன்னா இதுல ஒரே ஒரு பாயிண்ட் வேண்டி நீங்க தெரிஞ்சுக்கணும், சொல்ல வேண்டியது இருக்கு. தரமான மருத்துவம்னு ரெண்டு கட்சிக்காரனும் சொல்றான், தரமான ஸ்கூலுன்னு சொல்றான், கல்வி தரமான கல்வி உங்க பிள்ளைகளை கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேருன்னு சொல்றான். ஆனா அரசியல்வாதி ஒரு கவுன்சிலர் கூட அவன் பிள்ளைய கொண்டு போய் வேலை மாடல தான் சேர்க்கிறான். அப்ப என்ன அர்த்தம்? அவனுக்கே தெரியுது அங்க தரமான கல்வியும் இல்லை.
சீமானே அப்படித்தானே, ஆடு மாடு மேய்க்கிறவங்க பாரு, நாட்டு நாய் வளர்க்கணும் பாரு, ஆனா இங்கிலீஷ் நாய் வளர்ப்பாரு.
நாட்டு நாய் வளர்க்குறான்னு புரியுதுங்களா? இவ்வளவு கேவலமா தான் இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, நடத்திட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? இந்த நிலையை விஜய் மாற்ற வேண்டும்.
சரி, விஜய் மாற்றணும்னு சொல்றீங்க, அவர் நலம் விரும்பியா நீங்க சொல்றீங்க, புதுசா அரசியல் கூட வர்றாரு, ரைட்டு. ஆனா இவரை வந்து ஒரு நல்ல அரசியல்வாதியா வர்றதுக்கு விடுவாரா புஸ்ஸி ஆனந்த்? அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அதாவது வந்து அவருடைய பேச்சு அது யாரா புஸ்ஸி ஆனந்தன் இல்லை, அவர் புஸ்ஸி ஆனந்துக்கு அடுத்தபடியா இருக்கிறவர்கள்.
முழுக்க முழுக்க நீங்க என்னதான் சொன்னாலுங்க, நானும் சில நிர்வாகிகள்கிட்ட கேட்டு பார்த்துட்டேன், புஸ்ஸி ஆனந்தோட கட்டுப்பாட்டுக்குள்ளதாங்க இருக்காரு. புஸ்ஸி ஆனந்த் வந்து திமுக கிட்ட மறைமுகமா டீலிங்ல இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது அது எனக்கும் நியூஸ் வந்தது. அதாவது இந்த நீட்டை பத்தி பேசும்போதே எனக்கு வந்தது, திமுக கூட சைலண்ட் டீசல் நீட்டு இதுல இருக்கார் புஸ்ஸி ஆனந்த்ன்ட்டு.
அவர் ஒரு அமௌண்ட் பல்கா திமுக வாங்கிட்டு டம்மியான வேட்பாளராக அங்கங்க நிப்பாட்டிட்டு ஒரு அமௌண்ட் பெரிய அமௌண்டா எடுத்துட்டு 2026க்கு அப்புறம் புஸ்ஸி ஆனந்த் பாண்டிச்சேரிக்கு போயிடுவாரு.
அது வந்து நடந்துக்கிட்டு அது நடந்திருக்கலாம், இல்லைன்னு நான் சொல்ல வரல. அது அது அதாவது சொல்றதை ஒண்டி ஒண்டி கேளுங்க. இதை வந்து விஜய்க்கு தெரிந்தால் புஸ்ஸி ஆனந்தை அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து தூக்கி விட்டு எறியணும் அவரை. அப்படி அவர் அதை செஞ்சாருன்னு வச்சுக்கோங்க,
செஞ்சாருன்னா விஜய்க்கு நல்ல ஒரு அரசியல் எதிர்காலம் இருக்கு.
நிச்சயமா பாரு.
ஆக
அப்பேற்பட்ட தன்னுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டவரையே தப்பு செஞ்சாருன்னா தூக்கி எறிஞ்ச விஜய்
அப்ப புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறவர்களையும் விஜய் அரசியல்ல முன்னேற முடியாது.
முன்னேற முடியாதுன்னு கிடையாது. அவர் பேச்சை கேட்க கூடாதுன்னு தான் நான் சொல்றேன்.
ஆமா, அவர் இருந்தா அவர் பேசுதானே கேட்பாரு, கேட்பாரு.
கேட்க வேண்டான்ற
அங்க இருக்கிறவர்களே அங்கதான் கேட்பாரு.
கேட்பாரு நீங்க சொல்றீங்க, கேட்பாரு கேட்பாரு.
ஏதோ பெரிய செய்வனை வச்சிருக்காரு, அவர் கட்டுப்பாட்டுல வச்சிருக்காரு.
அது அவர் கேட்க கூடாதுன்னு தான் என்னுடைய அட்வைஸ். உன்னுடைய
கேட்க கூடாதுன்னா கூட இருக்கிறவர்களையும் கேட்டுதான் ஆகணும். அது அப்படிதான் விஜய் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள.
இதனால புஸ்ஸி ஆனந்த் என்ன கொண்டு போறாரு?
ஆமா, 2026க்கு அப்புறம் அவர் வந்து திமுக வாங்கின அமௌண்ட் எடுத்துட்டு பாண்டிச்சேரிக்கு போயிடுவாரு.
இப்ப கேட்கலன்னு வச்சுக்கோங்க. அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. புஸ்ஸி ஆனந்த் இப்ப புஸ்ஸி ஆனந்த் பேச்சா விஜய் கேட்கல.
ஒண்ணு இல்லைங்க, ஒரே ஒரு நான் ஒரு வரியில சொல்லிடுறேன்.
இருங்க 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 இருங்க, நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்லிடுறேன் கேளுங்க. புஸ்ஸி ஆனந்த் பேச்சா விஜய் கேட்கல, இதுக்காக விஜய் ரசிகர் மன்றம் எல்லாத்தையும் அவர் கூட கூட்டிட்டு போயிட்டு வர கலைச்சே.
அப்படி பண்ணிட முடியாது. ஒரு விஷயம் நான் சொல்றேன், நீங்க உள்வாங்கிட்டு அப்புறம் சொல்லுங்க. புஸ்ஸி ஆனந்த் என்ன தெரியுங்களா பண்ண போறாரா? எனக்கு கிடைச்ச ரகசிய தகவல் உங்க மூலியமா வெளியில வரட்டும்னு தான் ஒரு குறிப்பு சொல்றேன் நான்.
சொல்லுங்க.
அதாவது 2026ல திமுக கிட்ட ஒரு நல்ல தொகை வாங்க போறாரு.
சரி.
தொகையை வாங்கிட்டு 2026க்கு அப்புறம் விஜயை விட்டுட்டு பாண்டிச்சேரியில போய் தனியா ஒரு கட்சி தொடங்கி, அது ஒரு சின்ன மாநிலம் தானே, ஒரு மாவட்டம் மாதிரி தான் அது.
அவர் சின்ன கட்சியே தொடங்க வேணாம், சிவா கூட போய் சேர்ந்தாலும் சேர்ந்துருவார். டிஎம்கே கூட.
எந்த சிவா
திருச்சி சிவா, பாண்டிச்சேரி சிவா, திருநள்ளார் சிவா.
அவர் கூட போய் சேர்ந்து அங்க ஒரு துணை முதல்வரோ இல்ல முக்கிய அமைச்சர் பதவியோ வாங்கிடுவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இது வந்து பேசப்படுற உண்மை இல்லைன்னு சொல்ல வரல. இந்த பேச்சு அடிப்படுது. எனக்கு அந்த நியூஸ் வந்தது. புஸ்ஸி ஆனந்த் வந்து இந்த நீட்டை பத்தி பேசும்போது, விஜய் பேசும்போது அவர் எழுதி கொடுத்துதான் அங்க பேசியிருக்காரு அப்படிங்கிற ஒரு பேச்சு அடிபட்டது.
பேசுறது.
ஆனா இதையெல்லாம் மீறி விஜய் நடந்து கொள்ள வேண்டும் தான் நான் சொல்றேன்.
அதாவது விஜய்க்கு வந்து கூடா நட்பு கேடாய் முடியுங்கிறீங்க.
ஆமா, அதே மாதிரி வந்து அவர் வந்து கேட்பார் பேச்சை கேட்டுட்டு அரசியல்ல என்னைக்குமே இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது. தன்னுடைய சுய புத்தி
அந்த மாதிரி கேட்பார் பேச்சை கேட்டு அழிந்தவர்கள் நிறைய பேர்.
நிறைய பேர்.
அது உங்களுக்கு தெரியாதது கிடையாது, புரியுதுங்களா? அன்னைக்கு வந்து எம்ஜிஆர் என்ன பண்ணாரு, நெடுஞ்செழியனை ஒதுக்கிட்டு கலைஞர் தான் இருக்கணும்ட்டு சரி கட்சி உடஞ்சிடக்கூடாது கலைஞர் உட்கார வச்சாரு. கடைசியில என்னாச்சு, அவருக்கே ஆப்பு வச்சாங்களே, புரியுதுங்களா?
என்னாச்சு? போச்சாங்க.
அன்னைக்கு தயாநிதி மாறன் வந்து, தயாநிதி மாறனோட அப்பா முரசொலி மாறன் வந்து கடன்ல தத்தளிக்கும் போது எம்ஜிஆரும் ஜெயலலிதா வந்து எங்கள் தங்கம் படம் ஃப்ரீயா நடிச்சு கொடுத்து அவங்க கடன்களே அடிச்சாங்க. அந்த நன்றி விசுவாசம் அவங்களுக்காவது கொஞ்சம் நஞ்சா இருந்ததா?
இல்லை,
காமராஜர் அப்பேற்பட்ட முதலமைச்சர். இந்த தமிழ்நாட்டுல அவர் இல்லைன்னா எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை.
அப்பேற்பட்ட தலைவருக்கே பீச்சில் இடம் இல்லைன்னு சொன்னவர் தான் கலைஞர் இல்லையா?
கலைஞர்.
இப்பேற்பட்ட அரசியல் தலைவர்களை நம்பி வந்து விஜய் வந்து புஸ்ஸி ஆனந்த் பேச்சை கேட்டுட்டு போகக்கூடாது.
சரி, ஓகே.
சிந்திச்சு செயல்படணும். அதே சமயத்துல எது நல்லது எது கெட்டதுன்றது சீமான மெயினா நம்ப கூடாது.
சீமானையும் நம்பி போகக்கூடாது, புஸ்ஸி ஆனந்தையும் நம்பி போகக்கூடாது, மெயினாக நம்பக்கூடாது, வேணவே வேணாம்.
வேணவே வேணாம், வேணவே வேணாம், இதோட காலி. புரியுறதுங்களா? ஓட்டு சதவீதம் அதிகரிச்சிருக்குன்ன உடனே அவர் வந்து பெருசா குதிச்சுக்கிட்டு இருக்காரு. அதனால எல்லாம் ஒன்றும் ஓட்டு சதவீதம் அதிகமாகல.
அப்ப சீமான் கூட விஜய் சேர்ந்தாருன்னா இப்ப இவரும் மூத்தவங்கம்மான்னு பேசுற மாதிரி வந்துடும்.
அதாவது திமுக கூட, திமுக மேல இருக்கிற சில அதிருப்திகளும் அண்ணா திமுக மேல இருக்கிற முழு அதிருப்தியும் தான் சீமானுக்கு ஓட்டு வங்கி அதிகரிச்சிருக்கு. மற்றபடி வேற ஒண்ணுமே கிடையாது.
மற்றபடி தனிப்பட்ட செல்வாக்குங்கிறது.
தனிப்பட்ட செல்வாக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
சரிங்க ஐயா. இப்போ வந்து விஜய் சீமான் கூட கூட்டணி வேண்டாம்.
இதுதான் உண்மை. அதனால் விஜய் அவர்கள் சிந்தித்து செயல்படணும். சீமான் கூடயும் சரி புஸ்ஸி ஆனந்த் பேசியும் கேட்க கூடாதுன்றதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
புஸ்ஸி ஆனந்த் தான் இப்போதைக்கு வெளியேற்றுங்கிறது சாத்தியப்பட்டு வராது. எலெக்ஷனுக்கு அப்புறமாவது, அல்லது வந்து அவர் பேச்சை கேட்காம,
அவரை வெளியேற்றவே வேண்டாம், புரியுறதுங்களா?
இருந்தா போதும்.
கேட்காம இருந்தாலே போதும். தன் சுய சிந்தனையில அவர் கட்சி என்ன கொண்டு போகணும்.
அப்ப சரி, கட்சிக்கு பொதுச் செயலாளர் வேற யாராவது நியமிச்சா நல்லா இருக்குங்கிறீங்க. அவர் எதுக்கு பொதுச் செயலாளராக இருக்காரு?
அதாவது பொதுச் செயலாளர் வேற யாரும் நியமிக்கலாம்னா அந்த அளவுக்கு வந்து அந்த கட்சியில அனுபவசாலிகள் இல்லை.
ஏன் திருச்சியில முதல்ல விஜய்க்கு ரசிகருக்கு மன்றம் ஆரம்பிச்ச RK ராஜாங்கிறவர் கடுமையா உழைச்சவர், அவருக்கு கொடுக்கலாம் பொதுச் செயலாளர் பதவி.
RK ராஜான்றவர் அவர் வந்து முதல்ல ஏதாவது கட்சியில இருந்திருக்காரா?
ஆமா, மாவட்ட தலைவராக இருந்தவர் முதல்ல ரசிகர் மன்றம் திறந்த ஒரு உன்னதமான மனிதர்.
அப்ப அந்த மாதிரி ஆளுங்களுக்கு கொடுக்கலாம். அதாவது அரசியல் அனுபவம் உள்ளவங்களுக்கு கொடுக்கலாம்.
சந்திரசேகர் மிகப்பெரிய அரசியல் அனுபவம். திருச்சியில கே நேருலாம் எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடிய அளவுக்கு தகுதியானவர்.
அப்ப அவருக்கே கொடுக்கலாம், அந்த மாதிரி ஆளுங்களுக்கு கொடுக்கலாம்.
அவர் மாதிரி ஆளுக்கு கொடுக்கலாம். அப்ப புஸ்ஸி ஆனந்த்
இவர் வந்து இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, புஸ்ஸி ஆனந்த் வந்து இன்னைக்கு வந்து அவர் வந்து தமிழ்நாடு ஒன்றும் அவருக்கு நிரந்தரம் கிடையாது. அவர் பிறந்தது பாண்டிச்சேரி சேர்ந்தவர், புரியுதுங்களா?
பாண்டிச்சேரி எப்ப வேணாலும் கம்பெனி ஓடிடலாம், ஓடிடலாம்.
கம்பி நீட்டு ஓடிடலாம். அதனால வந்து பாதிப்பு வந்து விஜய்க்கே தவிர அவருக்கு இல்லை.
சரிங்கய்யா. அப்ப சீமானை வந்து விஜய் வந்து சீமானையும் நம்ப வேண்டாம், புஸ்ஸி ஆனந்தையும் நம்ப வேண்டாம்.
ஆமா, அதே மாதிரி மெயினா நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, சீமானோட இந்த தம்பி தம்பின்ற பேசுற விஜய், தயவு செய்து விஜய் அவர்களை மயங்கி விடாதீர்கள்.
தன்னுடைய சீமானுடைய பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் விஜய் அப்படிங்கிறீங்க.
முற்றுப்புள்ளி நீங்க தான் வைக்கணும். ஏன்னா தம்பி தம்பின்னு பேசியே உங்களுக்கு நொட்டிட்டு போயிடுவாரு அவரு.
அப்ப தலைப்பு வந்து சீமானுடைய பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைப்பாரா சீமான் கூட வச்சிடலாம்,
முற்றுப்புள்ளி வைப்பாரான்னு வைக்கணும்னே வைங்க தலைப்பு
வைக்கணும்னு வைங்க. பரவாயில்லைங்க. tamilaga vetri kazhagam வந்து நல்ல ஒரு கட்சியாக வரணும்னு
வரணும். என்னுடைய வாழ்த்துக்கள்.
சீமானோட கூட்டணி போகக்கூடாது, புஸ்ஸி ஆனந்த் பேச்சை முழுசா கேட்கக்கூடாது.
ஆமா, கேட்கக்கூடாது.
அவர் திடீர்னு பாண்டிச்சேரிக்கு போயிடுவாரு.
அவருடைய அரசியல் வாழ்க்கை மென்மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள். நீட் நாராயணன் அவர்களின் சார்பாக விஜய் அவர்களுக்கு நீட் வாழ்த்துக்கள், நீட் அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள்ங்க ஐயா.
அதோட இன்னொரு ஒரே ஒரு சின்ன விஷயம், நீட்டை பத்தின உண்மையான எது தெளிவுகளை என்னன்றதை விஜய் அவர்கள் தெரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சுக்கணும்.
அடுத்த பேச்சு பேசும்போது நீட் நாராயணன் சொன்னது கரெக்டு, இவ்வளவு விஷயம் இது இருக்குன்னு தெரியாம நான் சொல்லிட்டேன்னு அவர் சொல்லணும்.
ம் ம்
நீட்டை இனிமேல் நான் எடு என்று பேச மாட்டேன்னு அவர் வாயால அவர் சொல்லணும். அதான் என் ஆசை.
சரிங்க. உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.